இலங்கையின் காலனித்துவ கட்டமைப்புக்குள் தமிழர்களை சிக்க வைக்கும் பதிமூன்றாவது திருத்தம், கூட்டாட்சி அல்லது நிர்வாக சபைகள் பற்றி விவாதிப்பதை நிறுத்துமாறு சர்வதேச தமிழர் அமைப்பு ஒன்று கோரிக்கை விடுத்துள்ளது. ஈழத்திலும் உலக புலம்பெயர்ந்தோரிலும் உள்ள அனைத்து தமிழர்களிடமும் இந்த கோரிக்கையை முன்வைப்பதாக அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். அதற்கு பதிலாக காலனித்துவ ஆதிக்கத்தின் கீழ் உள்ள மக்களுக்கு சுயநிர்ணய உரிமை மற்றும் இறையாண்மைக்கான பிரிக்க முடியாத உரிமை உள்ளது என்பதை அங்கீகரிக்கும் ஐக்கிய நாடுகளின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது காலனித்துவ நீக்க பிரகடனத்தின் ஆயிரத்து ஐநூற்று பதினான்காவது தீர்மானத்தின் கீழ் தமிழர்கள் ஒன்றுபட வேண்டுமென்று அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் வலியுறுத்தியுள்ளனர். காலனித்துவத்துக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் தீவில் மூன்று தனித்துவமான இறையாண்மை கொண்ட ராச்சியங்கள் இருந்தன. வடக்கில் யாழ்ப்பாண தமிழ் ராச்சியம், மத்திய மலைகளில் கண்டி ராச்சியம் மற்றும் தெற்கில் கோட்டை ராச்சியம் என்பனவே அவையாகும். எனினும் தமிழர்களின் ஒப்புதல் இல்லாமல் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டில் கோல்ஃபுரு கேமரன் சீர்திருத்தங்கள் மூலம் ஆங்கிலேயர்கள் இந்த நாடுகளை வலுக்கட்டாயமாக ஒரே நிர்வாகத்தில் இணைத்தனர். இதனையடுத்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டில் பிரிட்டன் சுதந்திரம் வழங்கிய போது அது தமிழர்களின் இறையாண்மையை புறக்கணித்து சிங்கள உயரடுக்கிற்கு முழு அதிகாரத்தையும் மாற்றியது. இது ஐக்கிய நாடுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது காலனித்துவ நீக்க பிரகடனத்தில் மீண்டும் உறுதிப்படுத்தப்பட்ட சுய நிர்ணய கொள்கையை மீறியது. இந்த நிலையில் தமிழ் மக்கள் தங்கள் இறையாண்மையை விட்டுக் கொடுக்க ஒருபோதும் ஒப்புக்கொள்ளவில்லை என அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் கூறியுள்ளனர். அத்துடன் கொழும்பின் அரசியல் அமைப்புக்குள் தவறான சமரசங்களை ஏற்றுக்கொண்ட தலைவர்களின் வரலாற்று தவறுகளை மீண்டும் செய்ய வேண்டாம் என்று அமெரிக்க புலம்பெயர்ந்தோர் ஈழத்தமிழர்களை எச்சரித்துள்ளனர். S J V Selvanayagam, G G Ponnambalam மற்றும் ஏ அமிர்தலிங்கம் போன்ற பழைய தமிழ் தலைவர்கள் ஈழத்தில் கூட்டாட்சி மற்றும் கொழும்பில் நிர்வாக சபைகள் பற்றி பேசி தமிழ் மக்களை ஏமாற்றினர். அந்த கருத்துக்கள் காலனித்துவ அரசியலமைப்புக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரத்தை அளித்தன. மேலும் முழு இறையாண்மைக்கான அழைப்பை பலவீனப்படுத்தின என்றும் அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். அமெரிக்க தமிழ் புலம்பெயர்ந்தோர் என்பது ஜனநாயகம், நீதி மற்றும் சர்வதேச சட்டம் மற்றும் ராயதந்திர வழிமுறைகள் மூலம் தமிழர் இறையாண்மையை அமைதியான முறையில் மீட்டெடுப்பதற்காக அர்ப்பணிப்புடன் செயல்படும் தமிழ் அமெரிக்கர்களின் கூட்டமைப்பாகும்.